ஒரு கிராமத்தில் சிங்கம் ஒன்று மானை துரத்தி கொண்டு ஓடிய போது வழி தெரியாமல் கிணற்றில் விழுந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் அருகில் உள்ள தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கிருந்த தீயணைப்பு வீரர்கள் ஊர்தியில் விரைவாக சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது குறுகலான எப்ப வேணாலும் விழக்கூடிய நிலையில் உள்ள கிணற்றில் சிங்கம் விழுந்திருந்தது. இதை பார்த்த நமது தீயணைப்பு வீரர்கள் தமது உயிரையும் துச்சமென நினைத்து பார்க்கவே பயங்கரமாக உள்ள கிணற்றில் இறங்கி சிங்கத்தை தமது துறை கயிறு மூலம் மீட்டனர். அருகில் உள்ள வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சிங்கத்தை எடுத்துக்கொண்டு சென்ற தீ வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதியில் விட்டனர். இது போன்ற மீட்பு பணிகளுக்கு தீயணைப்புத் துறையை அணுக வேண்டிய எண் நூற்றி பனிரெண்டு. அங்கிருந்த பொதுமக்கள் தீயணைப்பு துறையினர் வெகுவாக பாராட்டினர். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு வேண்டுமா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதேனும் விலங்கை காப்பாற்ற வேண்டுமா சொல்லுங்கள்.